தளைதனில் படுத்துவான் தளைகளைக் களைபவன் உலகனைத்திலுள்ளிருந்து உயிர்க்கு அதிர்வளிப்பவன் அலகிலா விதம் விளையாட்டினில் இருப்பவன் நிலைப்பதாய் இலக்குமீ உடனுறைந்திருப்பவன் ஒப்பிலா தலையவன் தப்பிலா பேரரசவன் தானுமாகக் காரணன் தன்னை தாங்கும் நாரணன் தன்னை வந்து யாரும் கொள்ள தூண்டுகின்ற காரியன் தன்னில் யாவும் புரிபவன் தானே படைத்துக் களிப்பவன் அறிந்திடவே அரிதவன் புரிந்திடாத புதிரவன் மறையின் பொருளாக நின்று காத்தருளும் இறையவன். முதலும் முடிவுமானவன் எதிலும் மையமானவன் நிலைத்திருக்கும் நிலையவன் ஆதாரமும் ஆனவன் தெள்ளத் தெளிய தெளிந்திருக்கும் நல்லுணர்வின் முழுமையாம் ஆனந்தமய மங்களன் தேர்ந்த நல்ல கண்ணனாம். மனதை ரமிக்கும் ராமனாம் அடைக்கலத்தை அளிப்பவன் எவரும் விரும்பும் ஒருவனாம் உயர்ந்த பாதை காட்டுவான் யாரும் அடிமை கொண்டவன் பக்தர்க்கு அடிமை ஆனவன் யாரும் மயங்கி செல்லும் வண்ணம் கவர்ச்சி கொண்ட தலைவனாம் யாரும் செல்ல பாதையாம் அவனை நடத்த யாருளர் துணிவுமிக்க தூய்மையாம் கனிவின் அவதாரமாம் என்றும் தர்மம் காத்து நிற்கும் தர்மதேவன் தானிவன். மோட்சமடையத் துணைவன் தூய்மை நல்கும் தூயவன் உயிரின் மூச்சும் ஆனவன் உயிர் கொடுக்கும் தாயவன் வணங்கத்தக்க இறையவன் யார்க்கும் தெரிந்த ஒருவனாம் மகிழ்ச்சி நெஞ்சில் நிறைப்பவன் எதிரி வென்று முடிப்பவன் காதலாகிக் கனிபவன் ஓத நெஞ்சில் இனிப்பவன் கசிந்து கண்ணீர் மல்கும் நெஞ்சில் வசித்து நல்கும் ஆண்டவன் காலம் கடந்து வளர்ந்து நிற்கும் குறைபடாத பிறப்பவன். பருவகாலமானவன் இனிய உருவின் அழகனாம் புரியும் கருமத்தின்படி கணக்கில் அருளும் அரசனாம் மனதில் அவனைக் கொண்டிட தன்னில் சேர்க்கும் இறைவனாம் வேகம் கொண்ட வல்லவன் யாவும் உறையும் வீடவன் கனிந்து என்றும் காப்பவன் அமைதி கொண்டு பார்ப்பவன்.
பரந்து விரிந்து இருப்பவன் நிலையின் கோணா நிலையவன். நிறைந்த அதிகாரனாம் பிறந்த எதிலும் விதையுமாம். யாரும் அடையும் நோக்கமாம் அவனுக்கில்லை நோக்கமாம். சிறந்த புதையல் போன்றவன் எவர்க்கும் வாரி வழங்குவான். நிறைந்த தனத்தை உடையவன் ஆனந்தத்தின் உறைவிடம். மகத்துவத்தின் மன்னனாம் விரக்தியற்ற மலர்ச்சியாம். அனைத்தும் காக்கும் நாயகன் அணைத்து நிற்பான் தர்மத்தை. யஜ்ஞங்களின் நாயகன் யஜ்ஞ வடிவமானவன். விண்ணின் மீன்கள் யாவையும் இயக்குகின்ற ஒருவனாம். திண்ணமாக அவைகளில் ஒளிர்ந்து நிற்கும் இறைவனாம். தகுதி வாய்ந்த திறத்தவன் இவன் முன் எவனும் சிறுத்தவன். படைத்த யாவும் காவல் கொள்ளும் ஆவல் மிகவும் கொள்பவன். யாகமாக இருப்பவன் யாகங்களின் நாயகன். ஒருவனான தேவனாம் தேவர்களின் தலைவனாம். நல்லோர் காக்கும் காவலன் பக்தி செலுத்துமோர் ஸ்தலன். தூய கண்ணின் மாலவன் மாய உலகின் மேலவன். யாவும் காணும் திறத்தவன் யாதும் அறிந்த கருத்தவன். விரதங்களின் தலைவனாம் விரதம் கொள்ளும் ஒருவனாம். முகத்தின் அழகு அகத்திலும் கொண்டிருக்கும் அழகிவன். நுண்மையான மேன்மையாம் உணர்தற்கரிய அறியுமாம். வேத கோஷமானவன் ஆனந்தத்தை தருபவன். நல்ல உள்ளம் உள்ளவன் கொள்ளச் சிறந்த நண்பனாம். உள்ளம் கொள்ளை கொள்பவன் கோபம் தன்னை வெல்பவன். எல்லையில்லா திறமையுடைய ஆயுதங்கள் கொண்டவன். தொல்லை தரும் ஊழ்வினையை நொடியில் அறுக்கும் அருளிவன். பக்தர் உறக்கம் கொள்ளவே தாலேலோ பாடும் தாயது. அதுவும் என்றும் கொள்வதுமே அனந்த சயனம் தானது. எங்கும் நிறைந்து இருப்பது எதிலும் தோன்றும் உருவது. செய்யும் செயல்கள் யாவிலுமே விளங்கும் திறனுமானது. யாவுமாக நின்ற அதனில் யாவும் சென்று ஓயுது. தாயுமாகத் தோன்றும் பாசம் தன்னில் பசுவும் ஆகுது. சேயுமாக உயிர்கள தன்னை கன்று போல் சென்றடையுது.